நீங்கள் தியானத்தில் அவசியம் அமர வேண்டும் இந்த சரீரம்தான் நாம் வாழ்க்கையில் பெறுகின்ற வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் அச்சாரமாக இருக்கின்றது இந்த சரீரம் உள்ள போதே சாந்தியை நாம் உணர வேண்டும் அச்சாந்தியில் நிலை தியானத்தை நாம் பழக வேண்டும் இந்த உடலில் இருந்து உயிர் பிரிந்துவிட்டால் அதை மரணம் என்று சொல்கிறோம் இந்த உடலில் உயிர் இருக்கும்போதே போதே சற்று நேரம் நாம் இந்த உடலை மறந்திருந்தால் அதற்கு பெயர்தான் தியானம் அப்படியென்றால் இந்த தியானத்தை எவ்வளவு முக்கியமாக நினைத்து சித்தர்கள் முனிவர்கள் அனைவரும் நமக்கு வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்துப் பாருங்கள் இந்த உயிர் இந்த உடலை விட்டு நீங்குவதற்கு முன் நாம் இந்த உடலை விட ஆயத்தமாகிவிட வேண்டும் தன் பொருள் எதுவென தன்னை தானே அறி மோன மந்திர சாரம் உண்டதில் தெரியுமே என்கிறோம்